அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலின் அட்டூழியங்கள் தொடர்ச்சியாக உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் கேள்விக்குள்ளாக இருக்கின்றது. லெபனானிலும் இஸ்ரேல் நடத்திய கொடூரமான தாக்குதலில் ஹிஸ்புல்லாவின் முக்கிய தலைமை தளபதி கொல்லப்பட்டிருப்பதால் லெபனான் இஸ்ரேல் எல்லையிலும் மிகப்பெரிய பதற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. ரஷ்யா உக்ரைன் இடையிலான சமாதான பேச்சு முன்னெடுப்புகள் எந்த கட்டத்தில் இருக்கின்றது? பிராந்தியத்தில் உலகில் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் போர் நிறுத்தம் அமலில் இருந்தாலும் இஸ்ரேலிய இராணுவம் தொடர்ச்சியாக காசாவிலும் மேற்கு கரையிலும் தாக்குதலை நடத்தி வருகின்றார்கள். இது தொடர்பில் தினசரி நாங்கள் பதிவேற்றி வருகின்றோம். நேற்றைய தினம், அதாவது கடந்த 24 மணி நேரத்தில் 21 பாலஸ்தீனர்களுடைய சடலங்கள் காசா மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டிருப்பதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அதாவது 21 பாலஸ்தீனர்கள் கடந்த 24 மணி நேரத்தில் காசாவில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளின் தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். கான்யூனிஸ், வடக்கு காசா, தெற்கு காசா, ரஃபா என பல்வேறுபட்ட பகுதிகள் மீதும் வான்வழி தாக்குதல், ட்ரோன் தாக்குதல், பீரங்கி தாக்குதல் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தன்னுடைய படுகொலைகளை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையிலும் நேற்றைய தினம் இஸ்ரேலிய படைகள் மற்றும் குடியேறிகளால் 2 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். மேற்கு கரையில் குறிப்பாக இஸ்ரேல் குடியேற்றவாசிகள் நடத்திய தாக்குதலில் 8 பாலஸ்தீனர்களின் வீடுகள் எரிக்கப்பட்டிருக்கின்றன. நப்லஸ் பகுதியில் பல வீடுகள் இஸ்ரேலிய இராணுவத்தினரால் புல்டோசர்கள் கொண்டு தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு புறத்தில் இஸ்ரேலிய குடியேறிகள் பாலஸ்தீனர்கள் மீது அத்துமீறி கொடூரமான தாக்குதலை நடத்தும் சம நேரத்தில் இஸ்ரேலிய படைகளும் ஆக்கிரமிப்பு நடவடிக்கையை, பாலஸ்தீனருடைய வீடுகளை எடுக்கும் நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதாவது குடியேறிகளின் தாக்குதலை தடுக்க வேண்டிய இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு குடியேறிகளுடன் சேர்ந்து பாலஸ்தீனர்களின் வீடுகளை தரைமட்டமாக்குவதுதான் மிகப்பெரிய வேதனையான விடயம். இந்த நிலையில் காசாவிலும் மேற்கு கரையிலும் இஸ்ரேல் செய்யக்கூடிய அட்டூழியங்களை கண்டும் காணாமல் இருப்பதாகவும் இது மீண்டும் ஒரு பாரிய போரை தூண்டும் என்று ஹமாஸ் இயக்கம் மத்தியஸ்தர்களுக்கு நேரடியான கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, கெய்ரோவில் ஹமாஸினுடைய தூதுக்குழு எகிப்திய அதிகாரிகளை சந்தித்து காசா போர் நிறுத்த மீறல்கள் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார்கள். எவ்வளவு பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டாலும் அது கத்தாராக இருக்கலாம், துருக்கியாக இருக்கலாம், அமெரிக்காவாக இருக்கலாம், எவ்வளவு உத்தரவாதங்களை இந்த போர் நிறுத்தம் அமுலில் இருக்கும் என்று கொடுத்தாலும் கூட இஸ்ரேலிய தாக்குதல்கள் இவை அனைத்தையும் சிதைத்துவிடும் என்பதை போலத்தான் அங்கிருக்கும் நிலைமைகளை பார்க்கும் பொழுது தெளிவாக காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து வரும் நாட்களில் என்ன நடக்கப் போகின்றது என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது.
அடுத்து காசாவில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளால் ஹமாஸினுடைய மிகப்பெரிய சுரங்கம் ஒன்று கைப்பற்றப்பட்டிருந்தது. மிகப்பெரிய அளவில் பரப்பளவு மிக்க பல கிலோமீட்டர் நீளம் அகலம் கொண்ட 50க்கு மேற்பட்ட அறைகளை கொண்டமைந்த அந்த சுரங்கம் ஹமாஸ் பயன்படுத்திய மிக முக்கியமான சுரங்கம் என்று கூறப்படுகின்றது. அந்த சுரங்கம் மட்டுமல்ல, அதை போன்ற பல சுரங்கங்கள் ஹமாஸினுடைய பயன்பாட்டில் இருப்பதாகவும் அந்த சுரங்கங்களில் சில இஸ்ரேலை தொடும் வரை இருப்பதாகவும் மிக பெரும் அதிர்ச்சி தற்போது வெளியாக இருக்கின்றது. அதாவது காசா பகுதிக்குள் இந்த சுரங்கத்துக்குள் இறங்கினால் பல கிலோமீட்டர்கள் நீளக்கூடிய அந்த சுரங்கங்களின் வழியாக இஸ்ரேலின் மேற்பரப்புக்குள் சென்று வெளியேற முடியும் என்ற செய்தியும் வெளியாக இருக்கிறது. அக்டோபர் 7 தாக்குதல் நடந்தபோது இவ்வாறான சுரங்க வழிகள் ஊடாகவும் ஏற்கனவே காசா இஸ்ரேல் எல்லை ஊடாக ஒரு படையணி, ஹமாஸின் படையணி உள்ளே நுழைந்த போது சுரங்கத்துக்குள்ளாகவும் இஸ்ரேலுக்குள் சில படையணிகள் நுழைந்திருக்கலாம் என்ற ஒரு அச்சம் இஸ்ரேலுக்கு எழுந்திருக்கின்றது. எனவே இதுபோன்ற சுரங்கங்கள், இஸ்ரேலை தொடக்கூடிய சுரங்கங்கள், இஸ்ரேல் வரை நீண்டு செல்லக்கூடிய சுரங்கங்கள் ஏதாவது இருக்கின்றதா என்று தீவிர தேடுதல் நடவடிக்கை இஸ்ரேல் இராணுவம் தற்போது ஆரம்பித்திருக்கின்றார்கள். அவ்வாறான சுரங்கங்கள் இருந்தால் அதனூடாக இஸ்ரேலுக்குள் தாக்குதல் நடத்துவது ஹமாஸ் இயக்கத்தினருக்கு மிகவும் சுலபமான விடயம் ஆக இருக்கலாம் என்பதால் இந்த சுரங்கங்கள் குறித்து மிகப்பெரிய அதிர்ச்சியில் ஆக்கிரமிப்பு படை சிக்கியிருக்கின்றது. அது மட்டுமல்ல, அக்டோபர் 7 தாக்குதல் குறித்த விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அக்டோபர் 7 ஹமாஸ் இயக்கத்தினர், ஹமாஸ் போராளிகள் உள்ளே நுழைந்து மிக பெரிய அளவிலான தாக்குதலை இஸ்ரேலுக்குள் நடத்துகின்ற பொழுது அதை இஸ்ரேல் இராணுவமும் உளவுத்துறையும் எவ்வாறு கோட்டை விட்டார்கள்? மிகப்பெரிய அளவு கண்காணிப்பு மண்டலம், மிகப்பெரிய அளவு உளவுத்துறை, வெளியக மொசாட் பிரிவு, உள்ளக ஷின்பெட் உளவுத்துறை, இவையெல்லாம் என்ன செய்து கொண்டிருந்தன? இது தொடர்பிலான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சிகளும் இஸ்ரேலினுடைய நாடாளுமன்றமும் இஸ்ரேலிய மக்களும் தொடர்ச்சியாக கோரிக்கை வைத்த பின்னணியில் தற்போது விசாரணை தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த விசாரணையில் பல அதிர்ச்சிகரமான செய்திகளை விசாரணை அதிகாரிகள் விடுத்திருக்கின்றார்கள். ஹமாஸ் இயக்கத்தின் சுமார் 2500 பேர் வரை கொண்ட நுக்பா படைப்பிரிவு என்று சொல்லக்கூடிய மிக பெரிய அளவில் நுண்ணறிவு கொண்ட ஒரு படைப்பிரிவினர் இஸ்ரேல் இராணுவத்தினருடைய வாட்ஸ்அப் கணக்குகள், சமூக வலைத்தளங்கள், இஸ்ரேல் இராணுவத்தினரின் உடைய இணையதளங்கள் என்பவற்றுக்குள் ஊடுருவி பல போலியான கணக்குகளை உருவாக்கி இஸ்ரேலினுடைய தரவுத்தளத்தை முழுமையாக கைப்பற்றி இருந்தார்கள் எனவும், குறிப்பாக இஸ்ரேல் இராணுவம் பயன்படுத்தக்கூடிய மெர்காவா டேங்கிகள், கவச வாகனங்கள், ஆர்ட்லரி ஷெல் மற்றும் ஆர்ட்லரி பீரங்கிகள் தொடர்பான அனைத்து விடயங்களையும் அக்டோபர் 7 தாக்குதலுக்கு முன்பாக அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள் என்று கூறப்படுகின்றது. குறிப்பாக மெர்காவா டேங்கிகள் எங்கெல்லாம் அவர்களுடைய பீரங்கி நிலையங்கள் அமைந்திருக்கின்றன, மெர்காவா டேங்கிகள் எத்தனை இருக்கின்றன, அந்த பீரங்கி படைப்பிரிவில் எவ்வளவு பேர் இருக்கின்றார்கள், காசாவில் இருந்து எவ்வளவு தூரத்தில் இந்த பீரங்கிகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என்பது வரை ஹமாஸ் இயக்கத்தினர் முழுமையான உளவு தகவல்களை பெற்றிருந்தார்கள் என்றும், அவர்களுடைய உயரடுக்கு நுக்பா படைப்பிரிவு IDF தளங்களின் மெய்நிகர் ரியாலிட்டி விடயங்கள் அனைத்தையும் முற்றுமுழுதாக பெற்ற பின்னரே இந்த அக்டோபர் 7 தாக்குதலில் ஈடுபட்டார்கள் என்பதை தற்போது IDF விசாரணைக்குழு உறுதிப்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக இந்த சுரங்கங்கள், இஸ்ரேல் வரை நின்று செல்லக்கூடிய சுரங்கங்கள் இருப்பதை கண்டறிந்ததைப் போல இந்த சுரங்கங்களை அவர்கள் ஆய்வு செய்த போது இந்த சுரங்கப்பாதையில் இருந்த வளாகங்களில் விரிவான வரைபடங்கள், தரவுத்தளங்கள், இஸ்ரேலிய இராணுவத்திடம் இருக்கக்கூடிய ஆயுத தளபாடங்களுடைய விவரங்கள், இஸ்ரேல் இராணுவத்தினுடைய முக்கிய படைப்பிரிவுகளுடைய விவரங்கள் முதற்கொண்டு இஸ்ரேலிய இராணுவ உபகரணங்களினுடைய மாதிரிகள் வரை அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அப்படியானால் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய மிக முக்கியமான இராணுவ ரகசியங்கள் அனைத்தையும் ஹமாஸ் இயக்கத்தினர், அல்கசாம் படைப்பிரிவினர் கைப்பற்றிய பின்னரே அவர்கள் தாக்குதலில் ஈடுபட்டார்கள். சுரங்கப்பாதையில் மிக பெரிய அளவில் இந்த வரைபடங்களும் உளவு தகவல்களும் இஸ்ரேல் இராணுவத்தினரால் மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டாலும் மேலும் கண்டுபிடிக்கப்படாத சுரங்கங்களுக்குள் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய பல விடயங்கள் இருக்கலாம் என்பது அவர்களுக்கு மேலும் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. எனவே ஹமாஸினுடைய உளவு பிரிவு மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுக்குள் ஊடுருவி செயற்பட்டிருக்கின்றார்கள் என்பதை இன்று இஸ்ரேலிய இராணுவமே வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். துருக்கி அதிபர் எர்டோகனினுடைய பேச்சு இன்று மீண்டும் காரசாரமாக பேசியிருக்கின்றார். G20 மாநாட்டில் கலந்து கொண்டு தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் தெரிவிக்கும் போது 1967ஆம் ஆண்டு எல்லைகளுடன் கிழக்கு ஜெருசலேமை தலைநகராக கொண்ட ஒரு சுதந்திர பாலஸ்தீன அரசாங்கம் அமைக்கப்படாமல் மத்திய கிழக்கு மட்டுமல்ல இந்த உலகம் முழுவதும் அமைதி ஏற்படாது என துருக்கி அதிபர் எர்டோகன் மீண்டும் வலியுறுத்தி இருக்கின்றார். G20 மாநாட்டில் அவர் தெரிவிக்கையில் ஹமாஸ் இயக்கத்தினர் மிகுந்த பிரயத்தனத்துடன் இந்த பேச்சுவார்த்தை மீறக்கூடாது என யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை கடைபிடித்து வருகின்றார்கள். ஆனால் இஸ்ரேலிய இராணுவத்தின் தொடர் தாக்குதல்கள் இந்த ஒப்பந்தத்தை முடித்து விடுமா, முறிவித்து விடுமா என்ற அச்சம் ஏற்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்திருப்பதுடன் தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்ற இந்த G20 மாநாட்டில் இருக்கக்கூடிய 20 நாடுகளும் இஸ்ரேலின் போர் நிறுத்த மீறல்களுக்கு எதிராக ஒருமித்த கருத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் விடுத்திருக்கின்றார். துருக்கி அதிபர் எர்டோகனுடைய பேச்சுக்கள் எல்லாம் காரசாரமாக பலமாக இருக்கின்றதே தவிர, ஆனால் துருக்கியிலிருந்து இன்று வரை இஸ்ரேலுக்கு எரிவாயுவும் உணவுப் பொருட்களும் சென்று கொண்டிருப்பதான குற்றச்சாட்டுகளும் தொடர்ந்த வண்ணம்தான் இருக்கின்றன. இருந்த போதிலும் துருக்கி அதிபர் மிகப்பெரிய அளவில் உலக நாடுகளுக்கு இந்த விடயங்களை பேசியிருக்கின்றார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. காசாவில் நிலைமை இவ்வாறு இருக்க, லெபனானில் ஹிஸ்புல்லாவினுடைய மிக முத்த தளபதி ஹெய்தம் அலி தபதாபின் என்று சொல்லக்கூடிய தற்போது ஹிஸ்புல்லா படைப்பிரிவை வழிநடத்தக்கூடிய ஒரு போர்ப்படை தளபதி, மிக முக்கியமான தளபதி லெபனானில் இஸ்ரேலினுடைய தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக லெபனான் ஈரானிய வெளியுறவு அமைச்சகமும் இந்த தாக்குதல் தொடர்பான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் இருந்தபோது அவர் இலக்கு வைக்கப்பட்டு கெய்தம் அலி தபுதாபாவி ஒரு துல்லியமான ட்ரோன் தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார். அவருடன் மேலும் 4 லெபனானியர்கள் கொல்லப்பட்டிருப்பதுடன் 27 பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இந்த இஸ்ரேலிய தாக்குதல் காரணமாக முற்று முழுதாக கிஸ்புல்லாக்களுடன் இஸ்ரேல் செய்து கொண்ட ஒப்பந்தத்தை மீறிவிட்டார்கள் என்பது கிஸ்புல்லாக்களின் குற்றச்சாட்டாக இருக்கின்றது. லெபனான் இஸ்லாமிய எதிர்ப்பின் மிகச்சிறந்த தளபதியான தியாகி ஹைதம் அலி தபுதாபாயின் கோழைத்தனமான படுகொலையை ஈரான் வெளியுறவு அமைச்சகம் கடுமையாக கண்டித்திருப்பதுடன் இந்த கொலை நவம்பர் 2024 போர் நிறுத்தத்தை அப்பட்டமாக மீறுவதாகவும் லெபனானின் தேசிய இறையாண்மையை மிருகத்தனமாக மீறுவதாகவும் ஈரான் பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார்கள். 2024 நவம்பர் ஹிஸ்புல்லா போராளிகளுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு போர் நிறுத்தம் ஏற்பட்ட பின்னர் மிகப்பெரிய அளவில் கொல்லப்பட்ட ஒரு உச்ச தளபதியாக இந்த ஹிஸ்புல்லாவினுடைய தளபதி பார்க்கப்படுகின்றார். மிகப்பெரிய அளவில் அனுபவம் வாய்ந்த 20 வருடங்களுக்கு மேலாக ஹிஸ்புல்லா இயக்கத்தில் பங்காற்றி இருக்கக்கூடிய ஹைதம் அலி தபுதாபாயின் மரணத்திற்கு ஹிஸ்புல்லாக்கள் பழிவாங்கக்கூடும் என்பதால் லெபனான் இஸ்ரேல் எல்லை மிகப்பெரிய அளவில் பதற்றம் நிறைந்த பகுதியாக மாறியிருக்கின்றது. எந்த நேரத்திலும் ஹிஸ்புல்லாக்கள் ஒரு ஏவுகணை தாக்குதலை நடத்தலாம் என்ற எதிர்பார்ப்பில் இஸ்ரேலிய இராணுவம் உச்சக்கட்ட உசார் நிலையில் இருப்பதாக எல்லைப் பகுதி செய்திகள் அங்கே வெளியாக இருக்கின்றன. தங்களுடைய உயர்மட்ட தளபதியை கொலை செய்திருப்பதனூடாக இஸ்ரேல் எல்லா சிவப்பு கோடுகளையும் மீறிவிட்டிருப்பதாகவும் இதற்கு தக்க பதிலடி கொடுப்பது குறித்து தாங்கள் ஆய்வு செய்து வருவதாக ஹிஸ்புல்லா இயக்கம் தெரிவித்திருக்கின்றது. எனவே ஒருபுறம் காசாவில் மிக மோசமான படுகொலைகளை செய்து ஹமாஸ் இயக்கத்தை மீண்டும் போருக்குள் இழுப்பதற்கும், லெபனானில் ஹிஸ்புல்லாக்களை வலிந்து சென்று தாக்கி அவர்களை மீண்டும் ஒரு போருக்குள் இழுப்பதிலும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு மிகப்பெரிய அளவில் முயன்று வருகின்றார்கள். இது நெதன்யாகு தன்னுடைய ஊழல் மோசடி வழக்குகளிலிருந்து தப்பிப்பதற்காக மீண்டும் ஒரு போரை ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகள் அன்றி வேறில்லை. இதை தடுத்து நிறுத்த வேண்டிய உலக நாடுகளும் அமைதி காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இறுதியாக ரஷ்யா உக்ரைன் போர் முடிவுக்கு வருமா இல்லையா என்பதுதான் தற்போதுள்ள மிகப்பெரிய கேள்வி. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனுக்கு திடீரென கெடு விதித்திருந்தார். 29 அம்ச திட்டங்களை அவர் கொடுத்து இதை உடனடியாக உக்ரைன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு நிபந்தனையும் விதித்திருந்தார். அது தொடர்பில் நேற்றைய காணொலியில் விரிவாக பேசியிருந்தோம். இந்த நிலையில் உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அமெரிக்கா முன்மொழிந்த சமாதான திட்டம் குறித்து உக்ரைன் மற்றும் அவர்களுடைய மேற்கத்திய நட்பு நாடுகளுக்கிடையில் சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகரில் நேற்றைய தினம் உயர்நிலை பேச்சுவார்த்தைகள் ஆரம்பித்திருக்கின்றன.
உக்ரைன் தூதுக்குழுவின் தலைவரான ஆண்ட்ரி ஜமாக் இது குறித்து வெளியிட்ட சமூக ஊடக பதிவில், பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி, டென்மார்க் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்களுடன் முதல் சந்திப்பு நடைபெற்றிருக்கின்றது. 4 ஆண்டுகளாக நடைபெற்று வரும் போரை முடிவுக்கு கொண்டு வர ரஷ்யாவுக்கு சாதகமாக கருதப்படும் இந்த சமாதான திட்டத்தை மறுபரிசீலனை செய்ய உக்ரைனுக்கு ஆதரவாக நட்பு நாடுகள் திரண்டிருக்கின்றார்கள். அமெரிக்க தூதுக்குழுவுடன் அடுத்த சந்திப்புகள் நடைபெற இருக்கின்றது. இருந்தபோதிலும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இம்முறை இந்த திட்டத்தில் உறுதியாக இருக்கின்றார். ஏனெனில் ரஷ்யா கொஞ்சமும் விட்டு கொடுப்பதாக இப்போது தெரியவில்லை. ஏனெனில் ரஷ்ய படைகள் களத்தில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களை சாதித்திருக்கின்றார்கள். மிகப்பெரிய அளவில் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த நகரங்கள் எல்லாம் ரஷ்ய படைகளின் கீழ் வந்திருக்கின்றன. இந்த நிலையில் அமெரிக்க திட்டத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிர்பந்தத்திற்குள் உக்ரைன் சிக்கி இருக்கின்றது. உக்ரைன் இந்த சமாதான திட்டத்தை ஏற்றுக்கொள்ளப் போகின்றார்களா அல்லது மீண்டும் ரஷ்யா உக்ரைன் போர் தீவிரமடைய போகின்றதா என்பது இன்னும் சில நாட்களில் தெரிந்துவிடும். இவை இன்றைய நாளுக்கான மிக முக்கியமான செய்திகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உணர்வுடன் தெரிந்து கொள்ள Akilam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த காலை பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.